இந்தியாவில் 70% ஆண்களுடன் ஒப்பிடுகையில் வெறும் 20% பெண்கள் மட்டுமே வீடுகளுக்கு வெளியே வேலைக்கு செல்கின்றனர். இதில் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் பணியாற்றும் நேகாவும் கூலி தொழிலாளியான அவரது தாய் கிஸ்மதியும் அடங்குவர்.
India's female labor force participation rate has always been lower than international levels.
இந்தியாவில் பெண் தொழிலாளர்களின் விகிதம் எப்போதுமே சர்வதேச அளவுகளை விட குறைவாகவே உள்ளது. மற்ற நாடுகளில் பெண்களின் பங்களிப்பு பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டு வரும் நிலையில், இந்தியாவில் கடந்த 2 தசாப்தங்களாக இது சரிந்து வருகிறது.
And even though historically in other countries it has risen with economic growth, in the Indian case it has been going down.
இதற்கு என்ன காரணம்? இந்த கேள்வியை பல பெண்களிடம் முன்வைத்தோம். அதில் கிட்டத்தட்ட பாதி பெண்கள் குழந்தை பராமரிப்பு மற்றும் வீட்டு வேலைகளை தான் காரணமாக கூறுகின்றனர். ஆனால் 0.8% ஆண்கள் மட்டுமே இந்த காரணத்தை கூறுகிறார்கள். இது மட்டுமே நமக்கு முழுமையான விளக்கத்தை தந்துவிடாது. 30% அதிகமான பெண்கள் தாங்கள் தொடர்ந்து படிக்க விரும்புவதால் வேலைக்கு செல்லவில்லை என்று கூறுகிறார்கள். நன்றாக படித்து சிறந்த வேலையை தேடி அதிக வருமானத்தை ஈட்டுவதே அவர்களின் லட்சியம் என்கின்றனர்.